T T F Vasan and அவரோட ஃப்ரெண்ட் அஜீஸோட கேர்ள் ஃப்ரெண்ட் காவியாவை எல்லா பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அஜீஸ் அண்ட் காவியா அவங்க ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்தாங்க. பட் கடைசி சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேத்துக்குமே பிரேக்கப்பும் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் காவியா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப் ஆயிருக்காங்க. ரீசெண்டாக அவங்க ஷேர் பண்ண ஸ்டோரியில் எந்த பர்சனோட நேமும் மென்ஷன் பண்ணாமல் அவங்களோட உண்மைகள் எல்லாமே போட்டு உடச்சிருக்காங்க. இந்த பர்சன் அஜீஸா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லா பேருமே கெஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்களோட ஸ்டோரியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உன்னைய பிளைண்டாக லவ் பண்ணிட்டு இருந்தேன், பட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீ என்னைய தெரிஞ்சே ஏமாத்திருக்க. உனக்கு நான் நம்பிக்கை கொடுத்தேன், பட் நீ எனக்கு சந்தேகங்கள் மட்டும் தான் கொடுத்த. உனக்காண்டி என்னோட டைம் அண்ட் சோல் எல்லாத்தையுமே கொடுத்தேன், பட் நீ அதை எனக்கு கொடுக்காம யாரோ ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்கு கொடுத்த. என்னை ஏமாத்திருக்க, என்கிட்ட பொய் சொல்லியிருக்க, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பொண்ணோட நீ சேர்ந்து வாழ்ந்திருக்க. அப்படியும் நான் உன் கூட இருந்தேன். லவ்னா பொறுமைன்னு சொல்லிட்டு நினச்சேன், பட் அது பனிஷ்மெண்ட்டாக இருக்கக்கூடாது. என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை நான் இழந்தேன், உன்னோட பாரங்களை நான் தாங்கினேன், அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உன்னோட பிஹேவியரை நான் தாங்கிக்கிட்டேன். பட் எப்போ நான் நீ ஏமாத்துறன்ற உண்மையை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னா அதுலேருந்து நீ என்ன ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட. ஸ்டார்டிங்கில் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ண, பட் இப்போ அது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு அதை நீ பிரேக் பண்ணிட்ட. அண்ட் இப்போ நான் வீட்டில் பார்க்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற லவ் என்ன உனக்கு என்ன டிரான்சாக்ஷனா, நம்ம சேர்ந்து வாழ்ந்த எல்லா இயர்ஸையுமே நீ ஒரு செகண்டில் அழிச்சிட்ட. அண்ட் இப்போ நீ நான் தப்பான பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லா பேட்டையுமே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரியில் போட்டிருக்காங்க. ஸோ எல்லா பேருமே இந்த பர்சன் கண்டிப்பாக அஜீஸா தான் இருக்கணும். ஸோ அஜீஸ் அண்ட் காவியா தான் இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றாவே இல்லை. ஃபர்ஸ்டெல்லாம் விளாக்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ கம்ப்ளீட்டாக ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவாய்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ அஜீஸ் அண்ட் TTF Vasan அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பேருமே சேர்ந்து ரெண்டு பொண்ணுங்க கூட ரூமில் தனியாக தான் ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அஜீஸை தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க, அஜீஸ் தான் ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு எல்லா பேருமே கெஸ் பண்ணிட்டு வராங்க.
அதே மாதிரி டிடிஎஃப் வாசனும் shalin zoya அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணாங்கன்றது எல்லா பேத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ shalin zoya விட்டுட்டு அவரோட மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு. அண்ட் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அஜீஸும் அவரோட ஃபர்ஸ்ட் கேர்ள் ஃப்ரெண்டான காவியாவை பிரேக்கப் பண்ணிட்டாரு.